எல்லா புகழும் இறைவனுக்கே. உலகத் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த முகமன்கள். என் பெயர் எம்.எஸ். ஹமீஸ். உங்களுக்கு எமன் வேணுமா, நண்பன் வேணுமா? இதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தாத்தா பாட்டினா ஒரு அழகான அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அவங்க முதுமையிலலாம் இயந்திர பொருட்களையே யூஸ் பண்ணாங்க. அம்மா அப்பாலாம் குழந்தையில அழகான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. இளமையில இயந்திர பொருட்களை யூஸ் பண்ணிட்டாங்க. ஆனா, அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே இயந்திர பொருட்களோட வாழ ஆரம்பிச்சிட்டோம். நம்ம தாத்தா பாட்டிலாம் சொல்லுவாங்கல்ல, அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படின்னா உணவை நம்ம அளவா சாப்பிட்டா மருந்து, அளவுக்கு மீறினால் அதுவே நம்மளுக்கு ஆபத்து. உணவுக்கே அப்படின்னா நம்ம இயந்திர பொருட்களுக்கு கேட்கவா வேணும்? பொழுது போலதான் தொலைக்காட்சி இல்லையே, முழு நேரமும் பொழுதுபோக்குறதுக்கு தொலைக்காட்சி இல்லை. குளிர்சாலை பெட்டியை அளவா யூஸ் பண்ணால் அது உங்களுக்கு குளிர் பெட்டி. அளவுக்கு மீறினால் அதுவே உங்களுக்கு சவப்பெட்டி. கைபேசியை அளவா யூஸ் பண்ணால் அதுதான் உங்களுக்கு சிறந்த நண்பன். அதுவே அதை அளவுக்கு மீறினால் அது உங்களுக்கு எமன். எமன் வேணுமா, நண்பன் வேணுமா? முடிவு உங்கள் கையில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.